இந்த உருக்கம்லாம் நம்ம பார்க்கும் பொழுது உருகி உருகி இவர் நம் சார்பில் கேட்பதெல்லாம் இவர் ஏற்கனவே பெற்றதுதான். இல்லை என்றால் அதை பற்றி கேட்க முடியாது. அது வரைக்கும் போனவர்.
<laughs>
நம்ம போன பாட்டுல பார்த்தோமே, அதற்கு பிறகு அவர் அடைய வேண்டியது என்று ஒன்றும் இல்லை. என்னுடைய குருநாதர் சொல்லுவார், தியானம் என்பது ஏற்கனவே நீ அங்கீகரித்த உண்மையில் திளைத்திருப்பது.
ஓ, விண்ணகத் தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே உனதொழுப்படியோங்கள் மன்னகத்தே வந்து வாழச் செய்தானே. வன் திருப்பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று களிதரு தேனே. கடலமுதே கரும்பே விரும்படியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. தெய்வத்தமிழ் டிவி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மகிமைகள் நிறைந்த மார்கழியிலே மாணிக்கவாசக சுவாமிகள் அருளியிருக்கும் திருப்பள்ளி எழுச்சியினுடைய 9வது பாடல் இன்றைக்கு நாம் சிந்திக்கின்றோம். எப்பவுமே மாணிக்கவாசகருக்கு இந்த தேவர்களையும் மனிதர்களையும் ஒப்புமைப்படுத்தி ஏதாவது ஒன்று சொல்லி இந்த மனிதர்களை அங்கே அந்த அளவுக்கு உயர்த்திட மாட்டோமா என்கின்றது ஒரு பரிதவிப்பு இருந்து கொண்டே இருக்கும் போல. ஆனால் விண்ணக தேவர்களுக்கு கூட தெரியாதவன் அவன். ஆனால் இங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு மிக மிக எளிமையானவன் என்கின்ற அந்த ஒப்புமையை நிறைய முறை சொல்லி இருக்கிறார்.
நம்ம வீட்டாளு அப்படிங்கிறார்.
ஆமா, நம்ம வீட்டாளு அதேதான். இறைவன் எங்கே இருக்கிறான்ற கேள்வி ஆரம்ப காலத்திலிருந்தே இருந்து கொண்டே இருக்கிறது. இதுல இறைவன் எந்த வடிவத்தில் இருக்கிறான், நம்ம திரைப்படத்துல பார்த்த மாதிரி எந்த திசையில் இருக்கிறான், என்ன சுவை, இதெல்லாம் எத்தனை யுகங்கள் தர்க்கம் நடந்தாலும் அதுக்கு முடிவு கிடையாது. ஆனால் அந்த தர்க்கத்தை விட்டுட்டு அதிலே உணர தொடங்கியவர்கள் அடியவர்களாக ஓய்வு பெறுகிறார்கள் என்கிறார். இதுல என்னன்னா, இறைவனுக்கும் நம்மை போன்ற உயிரினங்களுக்குமான உயிர் இன்ப உறவு, அந்த உயிரின்ப உறவினை இதிலே நமக்கு சொல்லுவதாக உரையாளர்கள் சொல்லித் தருகிறார்கள். இதிலே இந்த உயிரினமாக பிறந்த ஜீவாத்மாக்களாகிய நாம எல்லாருமே இறைவனை நினைக்கிற பொழுது மனதிற்குள்ளே ஒரு இனிமை வரும். நம்ம ஒரு 2 பாடலுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, என்ன சுவை என்று தெரியாது என்று. இறை நாமத்திற்கென்று ஒரு சுவை உண்டு. நம்ம ராமாயணத்துல கூட கேட்டிருக்கோம் இல்லையா, ஆஞ்சநேயர் வந்து முத்துமாலையை கடிச்சு பார்த்தாரு, ராமநாமம் போல சுவையா இருக்கா அப்படிங்கிற ஒரு செவிவழி செய்தி கூட நம்ம கேட்டிருக்கோம். அந்த எத்தனை சுவையாக இருந்தாலும் அதை உணர்பவர்களுக்குத்தான். இங்கே என்ன சொல்றாருன்னா, இங்கே கரும்பே என்ற ஒரு பெயரால் அழைக்கிறார். இந்த கரும்பு வந்து மண்ணுல உருவாக்கி வளர்த்து அதுல இருந்து சாறு பிழிஞ்சு அந்த சர்க்கரையை சுவைக்கிறது இல்லை. இந்த கரும்பு மனதிற்குள்ளே ஒரு நிலத்தை பண்படுத்துவது போல மனதை பண்படுத்தினால் அதிலே இருந்து வரக்கூடிய உணர்வுகளை கரும்புக்கு ஒப்புமையாக நமக்கு சொல்லுகின்றார். அதிலே வரக்கூடிய அந்த இனிமை இருக்கிறது இல்லையா, 1000 லட்சம் கோடி கரும்புகள் ஒன்றாக சேர்ந்தது போல அந்த ஒரு சுவை அபரிமிதமாக இருக்கும் என்று இறைவனை அனுபவித்து பாடுகிறார்.
manickavasagar என்னுடைய புரிதலில், என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரைக்கும் அவர் இறைவனை தேடியதாக தெரியவில்லை. ஏனென்றால் அவருக்கு முதலிலேயே அவர் ஆட்கொள்ளப்பட்டவர் இல்லையா? குதிரை வாங்க போனவரை குருந்த மரத்தடியில அந்தணர் வடிவில் இருந்து வாவென்று அழைத்து ஆட்கொண்டவர்.
எடுத்தவனே
அதனால் அவர் பார்த்துட்டார். ரமண மகரிஷி அவருடைய மரண அனுபவத்தோட முடிந்து போனவர். அதற்கு பிறகு அவர் தவம் செய்யவில்லை. அந்த அனுபவத்தில் ஆழ்ந்து அதை ரசித்து கொண்டிருந்தார். அவர் பல நாட்கள் பல மாதங்கள் அப்படியே பூச்சி அரிச்சா கூட தெரியாம அப்படி உட்கார்ந்திருந்தார், தவத்தில் ஆழ்ந்திருந்தார்னா அது அப்படி அல்ல. அது பொருள் ஏதோ முயற்சியில் அவர் ஈடுபட்டு கொண்டிருக்கவில்லை.
முதல்ல பலன் பார்த்துட்டார்.
பார்த்துட்டார். பார்த்த அந்த உண்மையை, அறிந்த உண்மையை அனுபவித்துக் கொண்டிருந்தார், அதில் திளைத்து கொண்டிருந்தார். இதுதான் நான் மாணிக்க வாசகர்கிட்ட பார்க்கிறேன். மிகப்பெரிய உண்மை ஒன்றை என்னுடைய குருவின் வாயிலாக நான் கேட்டேன். எது நம்மை அழைக்கிறதோ அதைத்தான் நாம் தேடுகிறோம். எது நமக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டு விட்டதோ அதைத்தான் நாம் கோருகிறோம்.
அது
அதனால இவருடைய இந்த உருக்கம்லாம் நம்ம பார்க்கும் பொழுது உருகி உருகி இவர் நம் சார்பில் கேட்பதெல்லாம் இவர் ஏற்கனவே பெற்றதுதான். இல்லை என்றால் அதை பற்றி கேட்க முடியாது. அது வரைக்கும் போனவர்.
<laughs>
நம்ம போன பாட்டுல பார்த்தோமே. அதற்கு பிறகு அவர் அடைய வேண்டியது என்று ஒன்றும் இல்லை. என்னுடைய குருநாதர் சொல்லுவார், தியானம் என்பது ஏற்கனவே நீ அங்கீகரித்த உண்மையில் திளைத்திருப்பது.
ஓ.
It is nothing but enjoying the truth which you have already recognized. என்ஜாய்மெண்ட்டுங்கிறது இதுதான். அந்த கண்ணீர் ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி அந்த கண்ணீர், அதுதான் என்ஜாய்மெண்ட். நமக்கு அவர் அழறாருன்னு தோணும், ஆனால் அவர் ஆனந்தத்தில் இருக்கிறார் என்பது அடியார்களுக்குத்தான் புரியும்.
கண்ணகத்தே நின்று களி தரு தேனே.
களி தருத்து களி, ஆமா களி என்று பார்த்தோம்.
மீண்டும் களி வருகிறது.
காரணமற்ற மகிழ்ச்சி தான் அந்த களிப்பு.
களி.
நண்ணுதல்ங்கிற நண்ணுதல்னா இங்க நெருங்குதல், தேவரும் நெருங்க முடியாது.
யாரும் வர
விழுன்றது மேன்மை நம்ம பார்த்தோம் இல்லையா, விழுப்பொருள் அப்படிங்கிறதையும் பார்த்தோம்.
விழுப்பொருள்.
தொழுப்பு தொழும்பு ரெண்டு ஒண்ணுதான், அடிமை பணி செய்வதுதான் ரெண்டு. வன் அப்படின்னு ஒரு சொல் போடுறார், அழகிய மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே என்றார். அவரே சொல்றதுதான், வான் பழித்து மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல். குயில் பத்துல மாணிக்கவாசக பெருமானே சொல்றார், தேன்பழச் சோலை பயிலும் சிறு குயிலே இது கேள்வி, வான் பழித்து இம்மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல்.
ம்.
வான் பழித்து இம்மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல், ஊன் பழித்து உள்ளம் புகுந்து என் உணர்வு அது ஆய ஒருத்தன்.
ஓ.
ஒருத்தன் வார்த்தை பயன்படுத்துறார் பாரு.
ம் ம்.
ஊன் பழித்து உள்ளம் புகுந்து என் உணர்வு அது ஆய ஒருத்தன், மான் பழித்து ஆண்ட மென் நோக்கி மணாளனை நீ வரக்கூவாய் அப்படின்னு கோயில் பத்துல சொல்றார்.
என் உணர்வு ஆய. ம் ம்.
அதுதான் இங்கேயும் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தார்.
என்னகத்தே, எனக்கு உள்ள வந்துட்ட, என் எண்ணத்துக்குள்ள வந்துட்ட, உலகுக்கு உயிரானா என்று.
ஆமா, உள்ளவர். ஆமா ஆமா அது
இந்த ஜடப்பொருளாகிய உலகம் இப்போ இயங்குகிறது என்று சொன்னால் சக்தியும் சிவனும் சேர்ந்து இயங்குவது என்கின்ற அந்த இயக்கத்தையும் நமக்கு இதிலே குறிப்பிடுவது போல தோன்றுகிறது இல்லையா?
ஆமா ஆமா ஆமா. அதை என்னால வர்ணிக்க முடிகிற சுவை இருக்கு. அது பரம்பொருள், அது மெய்ப்பொருள், எந்த விவரணங்களுக்கும் உட்படாதது. You cannot classify, you cannot categorize. ஆனாலும் கரும்பே தேனே என்று கொஞ்ச முடிகிறது என்று நமக்கு ஒரு வழியை காட்டியிருக்கிறார்.
<laughs>
பரம்பொருளை எதிரே நிறுத்தி கொஞ்ச முடியும் என்பதை தமிழ் மூலம் காட்டி தந்தவர் மாணிக்கவாசகர் பெருமான்.
அற்புதம். நாளைய தினம் திருப்பள்ளி எழுச்சியினுடைய நிறைவு பாடலை நாம் சிந்திக்க இருக்கின்றோம்.
நேரம்.
நன்றி.